Second டேயோட first match DRSCC so Meditech Warriors ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஓடி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்கிறது இங்கே ரோஹித். ஸோ பவுலர் நேம் கேட்டு அப்டேட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க ஸ்கொயர் லெக்கில். கண்டிப்பாக தாண்டி பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். சீனியர் டே இந்த மேட்சை ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரியோட நல்லா ஸ்டார்ட் பண்ணுறான்னு சொல்லலாம். எங்கள் ரோஹித் ஹிட்மேன் நேமுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு எங்கள். செகண்ட் ஒன் அகெயின் உடம்பை விட்டு வெளில போடப்பட்ட பந்து. பேக் டு பேக் அதே ரிலீஜியன் அதே ரிசல்ட் தான் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. முதல் ரெண்டு பந்தையும் பவுண்ட்ரியாக மாற்றிருக்காங்க இங்கே எம்ஆர்சிசி. ஆக்சுவலாக இந்த டோர்னமெண்ட்டு 2 வீக் நடக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வீக்கில் ஆர்ஜே பிரதர்ஸ் அவங்க மேட்சை வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ எடப்பட்ட நாளில் கவரேஜ் பண்ணியிருந்தனால கிளாத்தூர் மேட்ச் நம்ம போட்டிருந்தோம். அதுக்கு முன்னாடி ஸோ அவங்களோட மேட்ச் இருக்கும், பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு போல் பார்த்துருங்க. இது ரெண்டாவது போல், ரெண்டாவது நாளுக்கான ஃபஸ்ட்டு மேட்ச். அகைன் ஆஸ்டாருங்க. இதுவும் பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். வெரைட்டி ஃபீல்டர் போனார், பந்தை எடுக்க மட்டும் தான் முடியும், ஸ்டாப் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி கன்சியூட்டியாக ஹார்திக் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே ரோஹித். பாலோட fourth one full toss, keeper stop பண்ணுறாரு. கண்டிப்பாக நோ பால் கொடுத்துருவாங்க. Yes, no ball. So போன பால் பீமர் no ball, free hit ball. ஒட்டச்சு போட்ட பால் கேட்ச் பிடிப்பாங்க, ஆனால் விக்கெட் கன்சிடர் ஆகாது, ஃப்ரீ ஹிட் அதன் காரணமாக. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிக்கு நல்லா டேக்கன். முதல் விக்கெட்டு இங்கே எடுத்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ 3 பவுண்டரி போயிருந்தாலும் அவங்களுக்கு தேவையான ஒரு விக்கெட்டை பிடிச்சிருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ் பண்ணால் இங்கே புதுக்கோட்டை கீரனூர் வேந்தான் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ். உள்ளே வந்த பேட்ஸ்மேனுக்கு கான்ஃபிடன்ட் கொடுக்குற மாதிரி ஒரு பந்துன்னு சொல்லலாம். தெளிவாக ஆட்டார் வேந்தன். ஸோ தப்பான பந்து எப்போவுமே கரெக்டாக பனிஷ் பண்ணிடுவார். ஒரு பவுண்டரி போயிருக்கீங்க. முதல் ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட இங்கே பரத் வந்திருக்காரு. ஷார்ட் பிச் பால் உடச்சி போட்ட பந்து. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட சாப்பிட்றாங்கன்னு பார்த்தா 2 ஃபீல்டை விரட்டி கீப்பரும் பாலுக்கு போனாருங்க. ஸோ கீப்பர் தான் பிடிக்க முடியுங்கிற மாதிரி அவரே விரட்டி அதுக்கப்புறம் பிடிச்சாரு. ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் வர விட்டு சூப்பராக அடிச்சாருங்க. ஃபீல்டர் இல்லை அப்படிங்கிறத முன்னாடியே பார்த்து தின்னாரு தெளிவாக. ஸோ பந்தும் அதுக்கேற்ற மாதிரி போட்டு இங்கே தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். அகைன் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே வேந்தன். நெக்ஸ்ட் ஒன் சூச்சிக்கிட்டு கரெக்டாக ஆஸ்டாருங்க. கண்டிப்பாக இதுவும் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். Chance for one bounce boundary அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், மூணாவது பவுண்டரி இந்த ஓவரில் பதிவு பண்ணுறேன். ரெண்டாவது பவுண்டரி இங்கே வேந்தன் பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் எட்ஜு முட்டு மாதிரி வாங்கி போயிருக்கு. தெளிவான மீட்டரில் சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிட்றாங்களா? பால் வரைக்கும் போனார், ஆனால் மிஸ் பண்ணிட்டாங்க. பவுண்ட்ரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேருங்க. 3 ரன் ஓடி இருக்காங்க இந்த பால்.
Next one சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு. ஒரு ஸ்லோயர் பேட்ஸ்மேன் சுவிட்சுக்கிட்டு திரும்பினதை முன்னாடியே உணர்ந்து போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். நல்ல பவுலிங், சென்ஸாக பவுலிங் சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? ரெண்டு ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போனாங்க. ஆனால் கேட்ச் யாருமே பிடிக்கல. பவுண்ட்ரியும் போயிடுச்சுங்க, மிஸ்ஃபீல்டு பண்ணிங்க. ஸோ இதோட ரெண்டாவது ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த ஓவருக்கும் கிட்டத்தட்ட 3 பவுண்ட்ரி கொண்டு வந்துட்டாங்க இங்கே. 2 ஓவருக்கு 34. ஒன் மோர் யங்ஸ்டர் அப்படின்னே சொல்லலாம். நிறைய யங்ஸ்டர் பார்க்க முடியுது இங்கே. ஸோ ஃபீல்டிங் டீமில் ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் பார் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சிடுறாங்களா? போயிடுச்சுங்க, பிடிக்கவே முடியாதுங்கிற மாதிரி தூரத்துக்கு. ஒரு பெரிய ஷாட்டு ட்ரை பண்ணாது, அது கரெக்டாக பேட்டில் பட்டு பலன் அளிச்சிருக்குன்னு சொல்லலாம். எங்கள் 6 போயிருக்கு வேந்தன் பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். ஆனால் ஸ்லோயர் கரெக்டாக போட்டாருங்க. ஃபுல்லாக மறுக்குனதுக்கு தெளிவாக போட்டுறான்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி சுற்றிக்கு திரும்பப்பையும் ஒரு பால் ரெண்டாவது ஒரு நல்லா போட்டிருந்தாங்க. தேர்ட் ஒன் பேட்டில் பட்டு பிகினர்ஸ் தெரிச்சு வந்துக்கிறதுக்கு பவுண்டரி போயிருந்தா. கீப்பர் நல்லா எஃபோர்ட் போட்டு விரட்டி போயிருக்காரு. சூப்பர் கீப்பிங் இங்கே ஒரு யங்ஸ்டர். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் கொஞ்சம் தான், இல்லைன்னா ஸ்டெம்பில் தட்டியிருக்கோம். டாட் பால் கொடுத்துருக்காங்க, ஸ்டெம்புக்கு மேலே வந்திருக்குன்னு சொல்லி. நெக்ஸ்ட் ஒன் இதை கண்டிப்பாக அடிச்சிருவாருங்க பிகைந்த ஸ்டெம்பில். பவுண்ட்ரி போயிடும், அங்கே ஃபீல்டரே இல்லை. ரொம்ப டைமிங் கிடச்ச பால் தெளிவாக ஆடி இருக்கார். ஒரு boundary Vendhan. Next one full toss ஒரு கெந்தல் ஷாட்டுக்கு போயிருக்காரு. கேப்பில் ஃபீல்டர் ரெடியாக நின்று தான் பிடிக்க பார்த்துருக்காரு. ஒரு சிங்கிள். 3 ஓவருக்கு 47 அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் பட இங்கே அரவிந்த் வந்திருக்காரு. பிகைந்த ஸ்டம்பில் போயிருக்கு. கேட்சை பிடிக்கிறாங்களா? தெளிவாக வெட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு ஃபீல்டருங்க. ஒரு single. Second one again timing கிடைக்கல, ஆனால் திருப்பி விட்டது ஃபீல்டர் கைக்கு தான் போகும். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ஃபாஸ்ட்டாக வந்து ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க லாங் ஆஃபில். ஆனால் ஃபீல்டர் கேட்சை பிடிக்கிறாங்களா? விட்டு பிடிக்க பார்த்தாரு. தெளிவாக நின்று பிடிச்சிருக்கான்னு சொல்லலாம். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் முன்னாடியே இழுத்து போட்டிருக்காரு. Dot ball. Next one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கா? எஸ் போயிடுச்சுங்க. இங்கே ஒன் மோர் 6. இந்த முறை ரோஹித் ஹிட்மேன் பேட்டில் இருந்து பாலோட நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடிச்சாரு. இது பவுண்டரிக்கு வாய்ப்பும் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். விரட்டி போறாரு, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. What an effort. இங்கே ஃபீல்டர் சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். இங்கே ஒரு யங்ஸ்டர் விரட்டி போய் பவுண்டரி போக வேண்டியதை. இந்த பால் 2 ரன். அஞ்சாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க. வேந்தன் டைமிங் கிடைச்சா இவரோட பேட் டைமிங் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதுதான் நடந்திருக்கு இங்கே. ஒரு பவுண்டரி, சரி 6 போயிருக்கு இங்கே.
First one. ஆஸ்டாருங்க.
செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதிகபட்சம் சிங்கிள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் battle நிற்க இருந்துச்சு. பிகைண்ட் ஸ்டம்பில் ஃபீல்டரும் விரட்டி வந்துட்டாருங்க. நல்லா ஸ்டாப் ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு சிங்கிள். சுற்றி திரும்பி நின்னார் லெஃப்ட் பேட்ஸ்மேனாகவே மாறி. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதா ஃபீல்டர். அங்கே விரட்டி பாலுக்கு போய்க்க இருக்காரு. ஆனால் கேட்சை பிடிக்கலைங்க, மிஸ் பண்ணிட்டாங்க ஃபீல்டர். இது வரைக்கும் பாலை எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே ஓடி 2 எடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் ஒன் சாருங்க. ஆளே இல்லை. கண்டிப்பாக பவுண்டரியாக 6ஆனு செக் பண்ண தான் வேணும். 6 போயிருக்கு இங்கே. ஒன் மோர் 6 பதிவு பண்ணுறான்னு சொல்லலாம் எங்கள் வேந்தன். ஸோ 2 பேட்ஸ்மேனும் சேர்ந்து கிட்டத்தட்ட 50க்கு மேலே பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக.
Next one. ஆஸ்டார்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அலட்சியமான 6. இந்த மாதிரி நிறைய ஆடுவார், கண்டிப்பாக தாண்டிடும். பேட்டில் பட்டோனே தெரிஞ்சு. ஸோ மிடில் ஆஃப் the battle டப்புன்னு பட்டுச்சு. கண்டிப்பாக இது 6 போயிடும். ஸோ இதோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இந்த முறை நேருக்கு.
5 ஓவருக்கு 80 அடிச்சிருக்காங்க. 6வது ஓவர் போட எங்கள் மனோஜ் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வராங்களா ஃபீல்டர், விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. பவுண்டரி போயிடுச்சுங்க, ஸ்டாப் பண்ண முடியல பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. சிங்கிள் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பால் ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காருங்க. தாண்டி போயிடுச்சு இங்க, போயிடுச்சுங்க 6. இந்த 6ஓட இங்கே வேந்தன் 50ஐ பதிவு பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக வந்து வேறு லெவலான ஒரு இன்னிங்ஸ் ஆடிருக்கான்னு சொல்லலாம். ஸோ 50 ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸுங்க, சூப்பராக ஆடி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். வேறு லெவலான இன்னிங்ஸ். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் ஃபீல்டர் இருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு. கண்ட்ரி திசையில் அங்கே ஆள் இல்லை. ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போயிடுறாங்களா? விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க ஃபீல்டர். 1 ரெண்டாவது ரன்னா சிங்கிளோட நோ சொல்லிட்டாங்க ரோஹித்.
லாஸ்ட் ஒன் ஸ்டப்பில் பண்ணார், ஆனால் பேட்டில் படல. Dot ball. இதோட முதல் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் ஹியூஜ் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே 93 அடிச்சிருக்காங்க, 94 டார்கெட். பார்க்கலாம் மேட்சை செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஓனி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்குது சேகர், நான் சைக்கிளில் பரத். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணேன் எங்கள் தினேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. Dot ball. First பாலே டாட் பாலோட நல்லா ஸ்டார்ட் பண்ணுறாரு. பேக் டு பேக் 2 வைடு போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீ பால் நல்லா போட்டிருக்காரு. நல்லா கம்பேக். 2 வைடுக்கு அப்புறம் டாட் பால். தேர்ட் ஒன் செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாங்களா ஃபீல்டர்? போஸ்டாருங்க. நல்லா டேக்கன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. நீ பேட்ஸ்மேனா எங்கள் கார்த்தி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Fifth one பெரிய சுத்து. சான்ஸ் ஃபார் டாட் பால் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஒன் ஸ்டப் அவுட் பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஜாலியாக நின்று தான் பிடிக்க பார்த்துருக்காரு. ஒன்று ரெண்டாவது இன்னும் ஓடிடுறாங்க. இங்கே செம்ம பாஸாக இருந்திருக்கான்னு சொல்லலாம். ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து. ஸோ கரெக்டாக கால் பண்ணி ஓடி இருக்காரு எங்கள் யங்ஸ்டர். நல்லா ரன்னிங் பிட் the wicket. இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 3 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட Bingo. First one quicker full toss bowler கைக்கே போயிருக்கு. Dot ball. Second one no ball கொடுத்துருக்காங்க. ஆனால் கேட்சை பிடிச்சிருக்காரு. அங்கே அடிக்கிறாரான்னு பார்த்தா பிடிச்சி ஆஸ்டாருங்க. விக்கெட்டாக மாற்றிட்டாங்க. க்ரீஸ் நோன்னு நினைக்கிறேன். ஆனால் விக்கெட்டாக மாறி இருக்குங்க. Next one free hit ball. உடம்புல தான் பட்டிருக்கு. Dot ball. Next one up to yorking length. Excellent டெலிவரின்னு சொல்லலாம். நல்லா போட்டிருக்காரு இங்கே Bingo. Dot ball. Next one மறிச்சு அடித்தார். ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நவீன் பாபு இருக்கார் ஃபீல்டர். நல்லா ஸ்டாப். 2 ஓட்டாங்க பாஸ்டா. கன்றி திசையில் போயிருக்கு. அங்கேயும் ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். Next one wicket. விக்கெட்டோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 8. தேர்ட் ஓவர் பட எங்கள் ரோஹித். குயிக்காக டெலிவரி கட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா தான்மனில் செம்ம ஃபாஸ்ட்டாக போய்க்கிட்டு இருக்கு. ஃபீல்டர் விரட்டி போயிட்டாருங்க. 2 ரன். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. தெளிவாக சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக பால் போய்கிட்டு இருக்கு. போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. தெளிவான ஒரு சுவிட்சுக்கிட்டு யங்ஸ்டர் பேட்டில் இருந்து.
No ball, step நோன்னு நினைக்கிறேன். மெயின் நம்பர் கொடுத்துருக்காரு. Next one free hit ball save பண்ணிட்டாருங்க. Free ஹிட்டாக குயிக்கராக போட்டிருக்காரு அதிவேகம், அதன் காரணமாக டாட் பால். ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் அங்கே கட்ட நவீன் இருக்கார் fielder. Single. Fifth one low full toss, yorking லென்த்துக்கான try, நல்லா ஸ்டாப்புங்க fielder. Single. Last one slower, தெளிவாக கணிச்சு அடிச்சார். ஒரு யங்ஸ்டர் பேட்லேருந்து சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதா? எஸ், போயிடுச்சு. இங்கே 6 இம்ப்ரெசிவ் ஆடுறாருன்னு சொல்லலாம். இங்கே கார்த்தி ஒரு 4ஐ தொடர்ந்து 6ஐயும் பதிவு பண்ணியிருக்காரு இந்த ஓவரில். 3 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான நாலாவது ஓவர் பட நவீன் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு, ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால். விக்கெட்டுக்கு வாய்ப்பா கீப்பர் உப்புலி விரட்டி பால் வரைக்கும் போனார். ஆனால் கேட்சை பிடிக்கலன்னு நினைக்கிறேன். Dot ball. Second one ball வந்த பக்கமாக சூப்பராக ஆடி இருக்காருங்க. அதை ஆட் பண்ணி ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா நல்லா சப் ஃபீல்டர் சிங்கிள். போன பால் ஒரு ஒய்டு, டிஃபென்ஸ் ஃபீல்டர் ஃபுட்பால் ஆட்டான்னு சொல்லலாம். ஒரு சிங்கிள். ரெண்டாவது ரன் ரஸ் பண்ணுறாங்களா? Single. Next one dot ball. போன பாலும் ஒரு ஒய்டு. இந்த மாதிரி பிகைன் த சம்பளா சார் கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. மறிச்சு அடிச்சார் கண்ட்ரி திசையில். கண்டிப்பாக ரெண்டுக்கு ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேட்ஸ்மேனும் ரன்னிங் பிட்டி ஜாக்கெட் செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. நல்ல த்ரோவாக இருந்தாலும் ஓட்டாங்க 2 ரன். 4 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான அஞ்சாவது ஓவர் பட வேந்தன் விரட்டி ஆட பார்த்தாரு. விட்டு பிடிக்க தான் முடியும். ஃபீல்டருக்கு முன்னாடியே குத்துஞ்சு 1, ரெண்டாவது ரன்னும் ரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஃபாஸ்ட்டான 2 ரன். போன பால் ஒரு dot ball. Next one again dot ball. போன பால் ஆஃப் கட்டர், இந்த பால் லெக் கட்டர்னு பேக் டு பேக் 2 டாட்டு. அகைன் ஒரு லெக் கட்டர். ஆனால் பேட்ஸ்மேன் தெளிவாக கணிச்ச காரணத்தினால பேட்டில் மிடில் பண்ணார். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் பேஸில் ஒரு லோ ஃபுல் டேஸ். 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? நவீன் விரட்டி போய்க்கிருக்காரு இங்கே பாலுக்கு. எஸ், இது வரைக்கும் 2 ரன் ஓட்டாங்க. லாஸ்ட் ஒன் ஸ்லோயர் நல்லா போட்டிருக்காரு. டாட்டோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் படம் எங்கள் சபரி. ஸ்ட்ரைக்கில் youngster Karthi. Very close the stump, ஆனால் ஸ்டெம்பில் படல. ஒரு சிங்கிள் ஓட்டாங்க இங்கே ஃபாஸ்ட்டாக.
Second one up to yorking length, நேருக்கு நேர் லாங் ஆனில் ஃபீல்டை விரட்டி செம்ம ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு. ரெண்டாவது ரன் அங்கே கால் பண்ணி அங்கே கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. இங்கேயும் ஓடிட்டாங்க, பிடிச்சி அடிக்கலை. மூணாவது ரன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க இங்கே, அதுவும் அடிக்கலை. பின்னாடி இந்த ஃபீல்டர் தான் பிடிக்க முடிஞ்சுங்க. நாலாவது ரன்னும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கம்ப்ளீட் பண்ணிட்டாருங்க. So Karthi what a man, இங்கே செம்ம எனர்ஜியாக ஓடி இருக்கான்னு சொல்லலாம் யங்ஸ்டர். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து அடித்தார். கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிருங்க இங்கே, பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, டாட் பாலா? எஸ். ஃபிஃப்த் ஒன் வர விட்டு அடிச்சிருக்காரு அங்கே எக்ஸ்ட்ரா கவரில், சிங்கிள். லாஸ்ட் ஒன் அகெயின் அதே ஃபீல்டரை தான் தேடி போயிருக்கு. சிங்கிள். மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க இங்கே எம்ஆர்சிசி. பட் ஒரு பக்கமாக இங்கே இம்ப்ரெசிவ் ஆடிருக்கான்னு சொல்லலாம் ஒரு யங்ஸ்டர். ஸோ கார்த்தி கடைசி வரைக்கும் மேட்சோட ரிசல்ட் என்ன ஆனால் எப்படி போனால் என்ன, ஸோ நான் என்னோட கேமை நல்லா ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஆடிருக்காரு. ஸோ ப்ராப்பரான ஒயிட்ஸ் எல்லாம் இங்கே. So well played bro, Karthi bro, வாழ்த்துக்கள்.